Gnaniyar பாய், Gnaniyar பாய்,
என்ன வாப்பா? இல்லை
என்னங்க என்னங்க நோண்டிட்டு கிடைக்கியா?
ஏ தாத்தா பூ சின்ன பிள்ளைகள் எல்லாரும் அதுங்க நின்றுச்சு. என் பையனுக்காண்டி பறிச்சேன். என்ன விஷயம் சொல்லு?
சரி, விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம் வாப்பா?
விஷயம் தெரியுமா எனக்கு? Melapalayam த்தில் வந்துக்கிட்டு தெரியல இங்கேயா.
மேலே என்ன விஷயம் வாப்பா சொன்னா தானேப்பா தெரியும்.
விஷயம் தெரியுமா எனக்கு?
இல்ல அடிச்சு மூஞ்சி மேலே கிழிச்சு போடுவேன், ஆளு மேல போறேன்.
ஏங்க சல்லு சல்லுன்னு உழுந்துட்டு இருக்கியா நாய் மாதிரி?
சும்மா நின்றுட்டு இருந்தா போட்டுருவேன் நான். இல்ல நாய் மேல விடுறேண்ணா.
ஒரே உருன்னு வச்சுட்டீங்க மூஞ்ச.
இல்ல உருன்னு வச்சிருக்கேன். இல்ல வந்து சும்மா நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன். அவர் நானே போய் விஷயம் தெரியுமா விஷயம் தெரியுமா என்ன விஷயம் சொன்னா தானே தெரியும்.
சரி, விஷயம் தெரியுமா?
ஆ என்ன உனக்கு என்ன சின்ன தலை?
இல்லைங்க.
ஆ
Gnaniyar பாய், நான் Melapalayam சந்தையில் நேற்று திங்கக்கிழமை மாடு எவ்வளோ மாடு வந்து இறங்கியிருக்கு பார்த்தீங்களா?
என்னல? ஆ சரி சரி, அதுக்கு என்ன செய்ய சொல்ற?
அதுதான் அஞ்சு நாளைக்கு மாடுலாம் எதுவும் வாங்கலையாங்க.
ஏன்னா அஞ்சு நாளுக்கு மாடு நிறைய வந்து இறங்குறது வைக்கிறது இயல்பாக நடக்கிறது, அது மக்கள் வாங்குறது அதுதான். சந்தையில் கூட்டமாக தான் கிடக்கும். இதுக்காக விஷயம் தெரியுமா விஷயம் தெரியுமா ஓலையிட்டே இருந்த ஆளை பாறேன். ஆ
அப்போ நீங்கள் சந்தைக்கெல்லாம் வரவே இல்லை, மாடு வாங்கலை அப்படி தானே? கறியா இந்த வருஷமா தருவீங்களா எப்படி?
ஓ உனக்கு கறி தான் முக்கியம். நல்லா இருப்பேண்ணா, நல்லா இருப்படா.
அதுக்கு தானேங்க இவ்வளோ காலம் பேசிட்டு கிடக்க.
நான் மாடு வாங்குறேனோ இல்லையோடா, நல்லா இருப்பேன். உனக்கு கறி உன் வீட்டுக்கு வந்துடும் போதுமா? ஆ நான் கொண்டு வந்து தரேன்ப்பா, Perunal காலையில் கொண்டு வந்து தந்துடுறேன் போ.
எப்படி வரும்? நீங்கள் தான் மாடே வாங்கலையாங்க.
ஏன்னா நான் யார்கிட்டயாவது வேங்கியா கொண்டு வந்து தந்துடுறேன்டா. நிலையிட்டு நிற்காடா பாடா படுத்தா.
இப்போ தான் நம்ம வழிக்கு வந்து. சரி, நம்ம கிளம்புவோமா?
எங்களா கிளம்ப சொல்ற?
ஏன் மாடு பார்க்க?
மாடு பார்க்கவா?
ஆமாம், வாங்கிலையே.
மாஷா அல்லா, வீட்டுல மாடு வாங்கியிருக்கல என்ன?
வீட்டில் கறிக்கே வழி இல்லை, மாடுக்கு எங்கே போவோம்?
அப்ப எந்த மாட்டுல போய் பார்க்க கூப்பிடுறல?
இல்லைங்க, தெரு தெருவா போவோம். யானை மாடு, திமிழ் மாடு, அந்த மாடு இந்த மாடுன்னு வந்திருக்கு.
அட கொள்ளையில கடையில் இப்படி ஆகிட்டேடா. ஏ படா படுத்துற நீ முதல்ல இல்லை சின்ன பையன் மாதிரி இப்படி ஆகிட்டால? ஆ
நீங்களே சின்ன பிள்ளை மாதிரி நோண்டிட்டு கிடைக்கியா?
ஏடா நான் என் பையனுக்காண்டி பிடிச்சி வச்சேன்.
எரும மாடு வயசு மாதிரி ஆகுத, நோண்டிட்டு கிடைக்கல என்ன?
படாபாடு படுத்தாத, நல்ல ஒன்று தெரிஞ்சுக்கோ. அதாவது அந்த பயிலுவ பூரா உன்ன மாதிரி ஒரு கிறுக்கன் கொஞ்சம் பேர் சேர்ந்துக்கிட்டு தெருக்குள்ளே கட்டி போட்டிருக்க மாட்டில் போய் இந்த கொம்பை தொடுறது, வாழை தொடுறது, காலை தொடுறது, வாழை பிடிச்சி திருக்கிறது, முக்கடாங்கயிறு பிடிச்சி இழுக்கிறது, இதெல்லாம் என்னடா சேட்டை? அதனால அந்த மாடு களையுது கொள்ளுது. ஏன்னா ஒரு மாடை பொறுத்த வரைக்கும் ஒரு வீட்டில் எங்கேயோ ஒரு இடத்துல வளர்த்துருப்பாங்க, காடு கனியில் அது வளர்ந்துருக்கும், இல்லை வேற ஏதாவது ஒரு பகுதியில் வளர்ந்துருக்கும். அதை கொண்டு வந்து திடீர்னு இங்கே கொண்டு வந்து கட்டுறாங்க. பல வருஷமா ஒரு இடத்துல மேஞ்ச மாடு திடீர்னு ஒரு இடத்துல கொண்டு வந்து கட்டும் போது என்னடா இது புது இடமா இருக்குன்னு ஏற்கனவே அது பயத்துல இருக்கும், எதுவும் சாப்பிடாத ஒரு 2-3 நாளைக்கு. அதை அந்த வீட்டுக்காரங்க கொஞ்சம் பழக்கத்துக்கு கொண்டு வந்து அதுக்கு இறையெல்லாம் போட்டு அதை செட் பண்றதுக்கே ஒரு 4-5 நாள் ஆகும். ஒன்று மாதிரி கிறுக்கு அங்கே பேர் ஒரு 10 பேர் சேர்ந்து நின்றுட்டு அந்த மாட்டை போய் கயிறை பிடிச்சி இழுக்கிறது, அப்புறம் கொம்பை தொடுறது, வாழை தொடுறது, நல்ல வாழை இருக்கு. இதுக்குள்ள மாடு பார்க்க கூட்டம் கூட்டமா அலையிறியா? ஆ
சின்ன பிள்ளைங்கனாலும் அப்படிதான் இருக்கும்.
எப்பா சின்ன பிள்ளை அப்படிதான் இருக்கும். சின்ன பிள்ளை போற அது கொம்பு வச்சு ஒரு முட்டு முட்டிட்டு இல்லை ஒரு உரசு உரச்சிட்டு வாழால அடிச்சுட்டு காலால அடிச்சுட்டு என்ன செய்வியான்னு வழி வேணும் யாரும் நோக்கியான்னு.
என்ன செய்யணும்னா அப்படியே போக வேண்டியதான்.
ஆ அப்படி போக வேண்டியதானா? இல்லை எசக்கு பசங்க எங்கன்னா பட்டு என்ன ஜீவா?
ஆமாம்,
தாய் தோப்பும் சொல்லுங்க அந்த பிள்ளைகள்ட்ட, தயவுசெய்து இந்த மாடுலாம் கட்டி போட்டுக்கிறது கிட்ட போவாதியோ. கொம்பு வச்சு சின்ன உரசு உரைச்சிட்டாலும் அது கேடுதான். கண்ணில் என்ன பட்டுனா யார் என்னதுக்கு ஆவான்னு.
இதனால இப்படியும் நடக்கும். இந்த பயிர பண்றேன்னு என்ன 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 அவுத்தோடி
குண்டாபாய் அவத்தடி.
அதே வேற கூடி நின்று ஒரு மாடு வந்து கெட்ட வீதியில கூ கூன்னு கத்திட்டு கிடக்க, குண்டாபாய் அவுத்தடி கை தட்டி போட் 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 போட், என்னடா இது பாபா. அந்த மாடு கலையுது, சில மாடு அத்துட்டு ஓடிடுது. வருஷந்தோறும் இது நடக்குது. ஒவ்வொரு வருஷமும் அந்த மாடு அத்துட்டு போறது, இந்த பிள்ளைகள் மாடு காலை வச்சு உதச்சிட்டு கொம்பு வச்சு முட்டிட்டு இடிச்சு விட்டுட்டு இப்படின்னு நிறைய சம்பவங்கள் நடக்குது. இந்த வருடம் அதெல்லாம் நடக்கக்கூடாது. இந்த பிள்ளைகள்கிட்ட சொல்லுங்க, அந்த மாடுகள்கிட்ட போய் சேட்டை பண்ண வேண்டாம்னு சொல்லுங்க. நீ நல்லா இருப்ப. ஏன்னா அல்லான்னு வீட்டுல
ஏ Gnaniyar பாய், அப்போ மாடுட்டையும் ஒரு வார்த்தை சொல்லிடுவோம்,
என்னென்ன சொல்லணும்? மாடு என்ன சொல்லணும்?
நம்ம பச்சை பிள்ளையில வந்தால் பேசாமல் இருக்குன்ட்டு.
இல்லை பச்சை பிள்ளைகள் பேசாம போய் நின்று பார்த்தா பரவாயில்ல, அது போய் நோண்டுறா கொண்டு அதுக்கு தெரியும். அதே பழட்டத்துல இருக்கும். எங்கேயோ கிடந்த மாடை கொண்டு பிடிச்சி கட்டுனதுனால அது பயத்துல என்னடா திங்கவா கொல்லவா எந்த இடத்துல விட்டுருக்கான்னு பயத்துல இருக்கும். என்ன பாடா படுத்துறியா?
ஏ Gnaniyar பாய், என் மாடுகிட்ட தான் சேட்டை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டியா?
என்னடா? சரி
இப்போ நம்ம ஃப்ரெண்டு வீட்டில் ஒரு யானை மாடு ஒன்று வந்திருக்கு, அதை கொண்டுக்கிட்டு நான் தெரு தெருவா போக போகிறேன்.
சரி.
நீங்களும் வரீங்களா?
திருப்பி வந்து குரங்கு கொண்டு போய் பிச்சை எடுப்பாங்க, அந்த யானை கொண்டு பிச்சை எடுக்க மாதிரி மாடை கொண்டு போய் பிச்சை வச்சு எடுக்க போறியா? இல்லை கேட்குறேன். இல்லை அறிவிட்டவனே, அந்த மாடு உன் பாட்டு கட்டி போட்டிருந்தா இறைய இறைய கொடுத்தா தின்னுட்டு மாடு படுத்து கிடக்கும்.
இல்லைங்க, அப்படியே ஒரு ரவுண்டு போவோமாங்க பஜாருக்குள்ள.
நீ என்ன என்னையும் பாரு என் மாடையும் பாரு அப்படின்னு சொல்லி கையில பிடிச்சிட்டு ரோடோடா திரிக்க என்ன இல்லைல?
நீங்கள் ஒரு கையில் பிடிச்சிக்கிடுங்க, நான் ஒரு கையில் பிடிச்சிக்கிறேன்.
ஓ அப்படி இல்லை, நான் என்ன கேட்குறேன், ரோடு ஷோவால நடத்துறியா? ஏன் ஒரு மாடு வாங்கியிருக்கே வச்சேன்னா சரி, அவன் தகுதி ஒருத்தன் 30,000 வாங்க, 50,000 வாங்க, 80,000 வாங்க, 1 லட்சம் இல்லை. உங்க மாடை உங்கள்கிட்ட வாசல்ல கட்டி போடுங்க, அதுக்கு இற வைங்க, அதை முடிஞ்சா நல்ல மாதிரியே சுத்தபத்தமாக பார்த்துக்கிடுங்க, குளிக்க ஊற்றுங்க. அது குர்பானிக்குள்ள நேரம் வரும்போது அச்சு பண்ணலாம் வரும்போது குர்பானி கொடுங்க. அதை தூக்கிட்டு
சரி, பொய் சொல்லாமல் சொல்லுங்க, மாடு வாங்கிருக்கீங்களா வாங்கலையா?
இல்லை ரொம்ப பிரித்து போடுவோம் பார்த்துக்கோ. அந்த மாடை கூட்டிட்டு லோ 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 ரோட்டோட அது என்ன அலைச்சலும் கேட்க. ஏன்டா ஒரு என்ன சொல்றது, ஒரு குர்பானிக்காக வாங்கின ஒரு மாட்டை சரி அது எல்லாரும் கிடையாது தூக்கிட்டு சுத்துறது. அந்த ஒன்ன மாதிரி இருக்கேன் எவனா ஒரு ஃப்ரெண்ட் ரெண்டு பேரும் இது அவனுக்கு உசுப்பேத்தி விடுறது, ரோட்டோட தூக்கிட்டு சுத்துறது, அப்புறம் அதை அத்துட்டு போயிட்டு
அப்போ நாக்கு இருக்கேன்னா நீங்கள் யாரு? நாக்கு இருக்கேன்னா நீங்கள் யாரு?
ரொம்ப சரிப்பா. ஆமா ஒன்றை தவிர எல்லாரும் இருக்கேன் தான், ஏன்னா நீ தான் நல்லவன். அதான் சொல்லணும்லப்பா, அந்த மாட்டை தூக்கிட்டு போவியோ ஒரு 10 பேர் அந்த மாடு பின்னாலே சத்தம் போட்டே வருவான். எதுக்கு வம்பு? மாடை ரொம்ப வந்துட்டு கவனமான முறையில் பேணி பராமரிங்க. பிள்ளைகளை எதுவும் சேட்டை பண்ணாதே வைக்காதியோ. முதல்ல இந்த மாடு பார்க்குற சோழியை விடு. நான் வரட்டா அப்போ?
சரி, மாடு வாங்கிருக்கீங்களா வாங்கலையா? அது உண்மையை சொல்லிட்டு போங்க.
இல்லை மாடுனா வேங்கடா நல்லா இருப்பாடா.
எனக்கு கறி வேணும்.
கறி வேணுமா? சரில, அது அச்சு நாளைக்கு தரணும். இப்ப இல்லை கறி கட்டு கிடக்க.
Gnaniyar பாய், என்னங்க மேய்க்கிட்டே இருக்கியா?
சொல்லண்டா சொல்லண்டா என்னடா?
அச்சு நாளைக்கு கறி தரேன்னு சொன்னீங்களா?
ஆமா தரேன் தான் சொல்லிட்டேனா பின்ன என்ன?
அதில் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு இப்போ ஒரு 100 ரூபாய்க்கு மட்டும் கறியை வாங்கி தந்துட்டு போங்க.
இல்ல ஒரு சாயாவே அங்கே போய் பின்ன கறி வாங்கி கேட்க ஆரம்பிச்ச. அச்சு பண்ணாக்குள்ள கறி அச்சு பண்ணாக்கு தருவேன்டா. ஏன்டா நிலையெடுத்து நிக்கிற? உன்னோட எல்லாம் தாண்டா இருக்கு.
Gnaniyar பாய், சாயாவது குடிக்க வாங்க. ஏ.